ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது சக்கரம். எந்த இடம் எந்த திசை என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மேலே என்றால் இன்னொன்று கீழ்நோக்கிதான். இதுதான் நியதி. இதை உன் வாழ்க்கையில் புரிந்து கொண்டு செயல்பட்டு கொண்டு வா. நிச்சயம் நீ மேலோங்கி வரும் காலம் வரும். சில விஷயங்களில் உனக்கு காரண காரியம் புரியாமல் இருக்கலாம். இது எதற்கு, ஏன் என்று உனக்கு காரணம் தெரியாமலும் இருக்கலாம். என் பிள்ளையே, நீ வெறும் கருவிதான். உன்னை ஆட்கொள்பவரும் ஆட்டுவிப்பவரும் இறைவன் ஒருவன். வாழ்க்கையில் சிக்கல்கள் என்பது அனைவருக்கும் இருப்பதுதான். அந்த சிக்கல்கள் எல்லாம் உன்னை சிதைக்க வருபவை அல்ல, அவைதான் உன்னை செதுக்குபவை. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வரும். உன் துயரங்களுக்கெல்லாம் முடிவொன்று வரும். வசந்த காலம் இனி ஆரம்பமாகும். வாழ்க்கை என்பது கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள், உன்னிடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஒன்றை இழந்திருப்பாய். ஒன்றை அழுத்தி அதனை புதுப்பித்துதான் இன்னொரு விஷயம் நடக்கும். இரண்டும் கிடைப்பதோ அல்லது ஒன்றை இழக்காமல் இன்னொரு விஷயம் கிடைப்பதோ அல்லது இரண்டையும் இழப்பதோ சாத்தியமற்ற ஒன்று. ஒரு பூ பூக்கிறதென்றால் மறுநாள் அது காய்ந்து போகும். அந்த இடத்தில் வேறொரு மொட்டு முளைக்காமலா போகும்? அதை போலவேதான் வாழ்க்கையில் இழந்தவை என்று ஒன்று இருந்தால் பெறுபவை எனும் ஒரு காலம் வரும். அதற்கு பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உனக்கு கிடைக்காத காலத்தில் நீ பொறுமையாக இருந்து வந்தால், மன பக்குவத்துடன் நடந்து வந்தால் உனக்கு கிடைக்கும் காலம் வசந்த காலமாகும். கிடைப்பது அதிசயமல்ல. ஆனால் கிடைக்காத போது உன்னை நீ எப்படி எதிர்நோக்கி சமாளிக்கிறாய் என்பதை பொறுத்தே உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும். புரிகிறதா? மனதை அமைதிப்படுத்தி கொண்டு கண்களை மூடிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை நிதானமாக கேள். நீ என்னிடம் இத்தனை நாள் கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை கேள்விகளுக்கும் விடையாய் இது அமையும்.
இனி வரப்போகும் நாட்கள் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாகவே இருப்பாய். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன் சிக்கல்கள் எல்லாம் தெளிவு பெறும். உன் மனம் ஏங்கிய சந்தோஷமும் நிம்மதியும் சாந்தமும் உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த மஞ்சளும் குங்குமமும் மங்களமும் உன் வாழ்வில் அமையும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.